Welcome to Bosskey's RRR. வணக்கம் சார்.
வணக்கம் Bala, welcoming Color Kannadi fans to RRR.
Right sir, RCB vs SRH ஒரு சூப்பர் மேட்ச், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்ச். ஆடியன்ஸ்க்கு நல்லா இருந்துச்சு. கடைசி 5 ஓவர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் செகண்ட் இன்னிங்ஸில் எப்படி இருந்துச்சு சார், நீங்கள் சொல்லுங்கள்.
Royal Challenge bungled கடைசியில் RCB இன்னைக்கு. பேட்டிங்ல ஒரு இஷாந்த் இவங்களுக்கு, போலிங்ல ஒரு ஈஷான். டேர்னிங் பாயிண்ட் ரெண்டு பேர், ஒருத்தர் பேட்டிங்ல ஒருத்தர் போலிங்ல. ஷான்தார்ன்ற மாதிரி இஷான்தார், ரெண்டு ரெண்டு இஷான் ஷைனிங்கு. அண்ட் அவங்க பண்ண ஸ்டார்ட், RCB பண்ண ஸ்டார்ட்டை பார்த்தா 3 ஓவர்ஸ் பேர் அடிப்பாங்கன்னு நினைச்சேன் நான். அந்த மாதிரி இல்லை. பட் இதுல எல்லாருக்குமே ஏதோ ஒரு இன்ஜுரி ஸ்ட்ரெயின் ஒன்று இருந்துன்னே இருந்து பாத்தீங்கன்னா, ஆஃப் the dose ஆடுறது எல்லாம் படிதாரா இருக்கட்டும், ஜிதேஷா இருக்கட்டும், டேவிடா இருக்கட்டும், எல்லாருமே கஷ்டப்பட்டுருக்காங்க ஆஃப் the dose ஆடுறதுக்கு. அந்த பிரமாதமான ஒரு ஸ்டார்ட்டை வந்து அப்படி ஃபிசில் அவுட் பண்ண விட்டாங்க அவங்க. இவங்களுக்கு ஓகே போயிருக்கும். அந்த ஸ்டேஜ்ல இருந்து எங்கேருந்து வந்தாங்க திருப்பி மேட்ச்க்கு எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த ஒரு ஓவர் ஆஃப் இஷான், அந்த run out, very very extraordinary run out, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஆக்ட் ஒன்று பண்ணிட்டாரு கடைசியில. Too good.
Sir, first இன்னிங்ஸ்லேருந்து வந்தோம் அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஓப்பனர்ஸ் வழக்கம் போல் ஒரு பிளிஸ்ட்ரிங் ஸ்டார்ட்டை கொடுத்தாங்க எஸ்ஆர்ஹெச்சுக்கு. அது வந்து அபிஷேக் சர்மாவாகட்டும், டிராவிஸ் ஹெட் ஆகட்டும், ஒரு பேட்டர்ன். அதாவது வந்து ரெண்டு பேருமே முதல் 2-3 ஓவரில் வெளு வெளுன்னு வெளுப்பாங்க, அது ஒரு பேட்டர்ன். அவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் அவுட் ஆவாங்க அப்படிங்கிறது இன்னொரு ஒரு பேட்டர்ன். இந்த ரெண்டு பேட்டர்னுமே இன்னைக்கு கரெக்டாக நடந்துருச்சு.
ஆமா. அவங்க வந்து அபிஷேக் சர்மாவுக்கு வந்து நீங்க வந்து ஒரு covers between cover and point ஒரு ஃபீல்டர் ஃபென்ஸ்ல அவர் விட்ரா பண்ணி ஆடுற ஷாட் எல்லாம் அங்கதான் போகும். டிராவிஸ் ஹெட் கொஞ்சம் மெதுவா போனீங்கன்னா இங்க ஷார்ட் கவர்ஸ், அது டெஃபினட். அது அதே மாதிரி அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்றான்னு நினைக்கிறேன். கரெக்டா அதுல தான் எடுத்தாங்க. பட் இஷாந்த் சர்மா வந்து, ஐ மீன் Ishan Kishan வந்து மும்பைக்கு ஆடும்போது சின்ன வயசுல அடிச்சிருந்தாரு நல்லா. அது சின்ன வயசுல அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இங்க வந்து மிடில் ஏஜ்ல ஒரு நாள் கொஞ்சம் நல்லா அடிச்சாரு நம்ம இவங்களுக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ஒரு top class knock in full flow, ஆரம்பத்துல இருந்தே இன் ஃபுல் ஃப்ளோ. அது வந்து ரொம்ப பெரிய, ரொம்ப ரொம்ப பெரிய டேர்னிங் பாயிண்ட் அவங்களுக்கு. அவர் ஃபார்முக்கு வந்தது கரெக்டா.
சார், இப்போ நம்ம இந்த Abhishek Sharma and Travis Head ரெண்டு பேரை ஒரு சரி ஓகே, அவங்க எப்படியும் ஒரு இந்த பக்கம் அந்த பக்கம் ஆளுக்கு ஒரு 2 சிக்ஸு 3 சிக்ஸு குறைஞ்சது வந்து ஆளுக்கு ஒரு 30 ரன் அடிச்சிடுறாங்க குவிக் சக்சஷனில் அப்படின்னு அதுக்கப்புறம் அவுட் ஆகிறாங்க. வெகு சில மேட்சஸில் தான் வந்து அவங்கள வந்து ஒரு அண்டர் the 10 ரன்ஸ்க்குள்ளே ஒரு 6 ஒரு 4 அடித்த கையோடு அவங்கள அவுட் ஆக்குறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ இவங்கள மாதிரி ஆட்களை எடுத்த உடனே அந்த அவங்களுக்கு இதுதான் வீக்னஸ் அப்படின்றத பிடிச்சி உடனடியாக ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே செகண்ட் ஓவர்லேயே அவங்கள மாதிரி ஆட்களை அவுட் ஆக்கிட்டா இன்னும் ஈஸியாக இருக்கும்ல ஒரு டீமுக்கு, அந்த டேமேஜ் வந்து குறைக்கலாம்ல.
ஆமா, இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொன்னல, இவர் இந்த ரெட்டியை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க போலிங் கொடுக்காம. இன்னைக்கு கொடுத்தாரு.
அந்த ரெட்டியா இருக்கட்டும், ஈஷானா இருக்கட்டும், ரெண்டு பேரும் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா டு the கிரேஸே போட்டுருந்தாங்க பாத்தீங்களா? அங்கதான் இவங்களுக்கு கம்ப்ளீட்டா போச்சு ரிதமே. இவங்க ஆன் the race. நீங்க ஒரு எக்ஸாம்பிள் நல்லா ஞாபகம் வச்சுங்க, நம்ம எப்படி கேரம் பிச் உங்களுக்கு சொல்றோமோ அதே மாதிரி இந்த பால் கிளைம்ப் ஆகுதுன்றது எப்படின்னா, நீங்க டென்னிஸ் ஆடும்போது அவங்க டென்னிஸ் ஆடும்போது ஓவர் the net பால் வந்துட்டு ரைஸ் ஆகிற பாலை ஃபுல் ஸ்மாஷ் அடிக்கலாம் ஈஸியா. ஆனா அங்கேருந்து லாப் பண்றவங்க கரெக்டா உங்க கால்கிட்டே லாப் பண்ணாங்கன்னா நீங்க டிக் பண்ணி வேணா தூக்கி தான் விட முடியும், ஃபுல் பவர்ல அடிக்கவே முடியாது. ஸோ அந்த டைப்ல தான் நீங்க பாத்தீங்கன்னா இங்க கரெக்டா வந்து இந்த ரெட்டி அண்ட் ஐஷான் ரெண்டு பேரும் க்ளோஸ் டு the பாடி போட ஆரம்பிச்சாங்க, காலில் காலில். அதை பாத்தீங்கன்னா எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. ஆஃப் the dose ஆடுறது ஒவ்வொன்றா வந்து அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்பெல் எல்லாம் ஷார்ட் பால் ஷார்ட் ஆஃப் லெங்த் எல்லாம் போட்டுருந்தாங்க, கொன்னுட்டாங்க. கோலி அண்ட் சால்ட் கொன்னுட்டாங்க. இதுல சால்ட்டுக்கே கிராம்ஸ் வந்ததுன்றது ஆச்சரியம். கிராம்ஸ் வந்தா சால்ட் வரும், சால்ட்டுக்கே கிராம்ஸ் வந்து சால்ட் முதல்ல அடிச்ச அடியில இவங்களுக்கு ட்ரிப்ஸ், எஸ்ஆர்ஹெச்சுக்கு ட்ரிப்ஸ் அளவுக்கு அவர் சால்ட் அடிச்சாரு. சால்ட்டுடைய அவுட் ஆனது பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டா மேட்ச் அதுல போச்சு. ஏன்னா டெவாஸ்டேட்டிங் ஃபார்ம்ல இருந்தார், கண்ணாப்பனம் அடிச்சிருந்தார். அவருடைய டிஸ்மிஸல் வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி இவங்களுக்கு. ஸோ அதனால முதல்ல இந்த மாதிரி போலிங் போட்டிருந்தா அவ்வளவு ரன் வந்திருக்காது. பிளஸ் போன மேட்ச் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் சொன்னேன் கம்மின்ஸ் வந்து அந்த ஹர்ஷா வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு ஹர்ஷ் துபைய அவர் முதல்ல ஒரு எடுத்து வந்தார். இன்னைக்கு எப்போ உங்களுக்கு சால்ட் அண்ட் கோலி மாதிரி சிக்ஸர் ஸ்பெஷலிஸ்ட் வேகமா போட போட வேக வேகமா அடிப்பாங்கன்ற ஒரு பேர் இருக்கும்போது, அதே மாதிரிதான் Abhishek Sharma டிராவிஸ் ஹெட் இருக்கும்போதும் நீங்க ஒண்ணு யார்க்கர் போடுற போலர் இல்ல ஸ்பின்னர் வர்றது பெட்டர். ஏன்னா ஸ்பின்னருக்கு தான் ஜாஸ்தி டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா யோசிக்க வேண்டும், ரெண்டு ஆப்ஷனாவது மைண்ட்ல போகும். So there is a tendency to commit a mistake when the spinner is on early. Fast போட போட கொண்டுடுவாங்க. அதான் ரெண்டு பேரும் கம்மின்ஸ் ஆச்சரியமா இருந்தது. அவர் வருது கரெக்ட், நல்ல விஷயம் முதல்ல வருது. பட் எங்கேயாவது ஒரு ரெண்டாவது ஸ்பின்னர் எடுத்து வருவார். சம்டைம்ஸ் Abhishek Sharma கொடுப்பாரு. அந்த மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப ஜூஸியா ஈஸியா இருக்கும். அதுல மிஸ்டேக் பண்ண சான்ஸ் இருக்கு. அதை அவர் ஏன் பண்ணலங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது.
ஸோ அந்த மாதிரி ஸ்பின்னரை வந்து இன்னைக்கு கொஞ்சம் அவங்க யாரை கான்சென்ட்ரேட் பண்ணாங்கன்னா, RCB பொறுத்த வரைக்கும் சுயாஷ் சர்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தாங்க. சரி, ஒரு லெக்கி நம்ம டீமில் இருக்கிறாரு, மெயின் ஒரு தூணா முன்னாடி போய் நின்று இன்னைக்கு இவர் எல்லாம் அடியும் வாங்கி உடச்சு தள்ளுவார்னு பார்த்தா அடிதாங்கியா மாறிட்டார் அவர். கடைசியில் வாங்கி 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 அவ்வளோ அடி வாங்கிட்டார் இன்னைக்கு.
ஆமா பாலாஜி, நீங்க கரெக்ட் லீடு கொடுத்தீங்க. I only wish we had done this in English and the news had gone to him. நான் என்ன அவர் அப்சர்வ் பண்ணேன் இன்னைக்கு, உங்களுக்கு எப்பயுமே நான் ஒன்று சொல்லுவேன், எக்கானமியில போடுறவங்க பாலை புஷ் பண்ணி ஸ்கிட் பண்ணினே இருக்கணும் பேக் ஃபுட்டுக்கு. அப்பதான் அந்த கெஸ்ஸிங்லேயே இருப்பாங்க. பால் என்ன ஆக போகுது, லெக் பிரேக் பிளாட்டிஷா உள்ள வர போறதா, வெளில போக போறதா, கூகுளி பிளாட்டிஷா உள்ள வர போறதா, இல்ல பிளிப்பரா, இந்த டவுட் பிளாட்டா போடும்போது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஃபிளைட் பண்ணிட்டீங்கன்னா ரீச்ல பிச் ஆஃப் the பால் வந்துருவாங்க. ஸோ அவர் பண்ண ஒரு மிஸ்டேக்கு கண்டெய்னிங் எக்கானமிக்கு போகாம விக்கெட் எடுக்கலாம்னு போடுறாரு. This is what பிஷ்னாயோட டவுன் ஃபாலும் இதுதான் ஆச்சு, இதுதான் காரணமா இருந்தது. இவர் அதே பண்றாரு. Lovely bowler. But இன்னொரு விஷயம், நீங்க ரெண்டு வாட்டி ஸ்ட்ரோக் பாத்தீங்கன்னா அடிக்க போகாம கிளாஸ் என்ன பண்ணாரு, க்ளோஸ் டு the பாடி இப்படி ஃபிளிக் பண்ணாரு. ரெண்டுமே long leg or between long leg and fine leg ரெண்டு ஃபோர் போச்சு. சுயாஷ் சர்மா தலை அடிச்சுக்கிறார். பட் அவர் தலை அடிச்சுக்கிறதுக்கான காரணம் தலை வந்து மேல வானத்தை பார்த்தே போடுறாரு போலிங். அதனாலதான் நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்க எங்க பால பிச் பண்ணணுமோ அங்கதான் போகணும். நீங்க மேல பார்க்கும்போது உடம்பு சைட்ல போய் எல்லா பாலும் டவுன் லெக் சைட் போகுது. அதுல ரெண்டு ஃபோர் காஸ்ட்லி ஆச்சு. ஸோ இந்த ஏரியாஸ் அவர் கண்டிப்பாவே பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும் டார்கெட் எங்க பிச் பண்றான்றதுல. Otherwise if he bowls flat, it's a lovely bowler. அவர் ஃபிளாட்டா போட்டார்னா அவருக்கு ரொம்ப நல்லது. அவர் ஃபிளைட் பண்ணார்னா எதிர் டீம்ல 11 பேருக்கும் நல்லது.
அதே மாதிரி தான் இன்னைக்கு குருணால் பாண்டியா நீங்க சொல்ற மாதிரி ஃபிளாட்டிஷா போட போக அவருக்கு பெட்டர் ரிசல்ட் கிடைச்சது. அவரோட ஸ்டைல் ஆஃப் பவுலிங் இன்னைக்கு இவருக்கு கிடைக்காம போச்சு.
ஆமா
And also it's a very small ground.
ஆமா
இன்னைக்கு விளையாடின இவங்களுடைய இந்த கிரவுண்ட் வந்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டு எட்ஜுமே வந்து பார்த்தீங்கன்னா மிட் விக்கெட்டும் சரி ஸ்கொயர்லையும் 60-65 மீட்டர் தான் பவுண்டரி லைனே இருக்குது. ஒரு சின்ன கிரவுண்ட் இது. இங்கே போய் நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஃப்ளைட் பண்ணும்போது chances of lobbing and getting caught இந்த பவுண்டரி லைனுங்கிறது வந்து ரொம்ப கம்மி. அடிச்சாலே சிக்ஸ் அப்படின்றது தான் இங்கே ஒரு பிரச்சனை இல்லைங்களா?
ஆமா. இன்னைக்கு இன்ஃபேக்ட் நான் டேவிட் வரும்போது David is a massive hitter, but hamstring அந்த ஃபீல்டிங்ல ஃபென்ஸ் கிட்ட போகும்போது பாலை புடிச்சுன்னு எங்கேயா ஃபென்ஸை ஓவர் ஸ்டெப் பண்ணிட்டு போறோமோட்டு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணார் ஸ்பீடை. அதுலதான் தொட இழுத்துச்சு அவருக்கு அந்த ஹாம்ஸ்ட்ரிங். அவரு ஹாம்ஸ்ட்ரிங்கோட வரும்போது, ஏன்னா அவர் மேசிவ் ஹிட்டர், 5 சிக்ஸ் கூட அடிப்பார் ஒரு ஓவருக்கு. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னு நான் பார்த்தேன், ஏன்னா அந்த மாதிரி இருக்கும்போது வைட் அவுட் சைட் ஆஃப் ரீச்சுக்கு இல்லாம தான் போகணும். ஏன்னா காலை ஃப்ரண்ட்ல வைக்க வராது, சிங்கிள்ஸ் ஓட முடியாது, காலை ஃப்ரண்ட்ல வைக்க முடியாது. இவங்க ராங்கா போடுவாங்க உடம்புக்குன்னு பார்த்தேன். பட் அஃப்கோர்ஸ் அவர் அதுக்கான ஸ்கோப்பே கொடுக்கல, அவர் அவுட் ஆயிட்டார். இந்த மிஸ்டேக்கை தான் அப்கான்ஸ் பண்ணாங்க மேக்ஸ்வெலுக்கு அகேன்ஸ்டா வேர்ல்ட் கப்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவரால் கால் நவுத்தவே முடியல, எல்லா பாலையும் அவர் உடம்புக்கு நேரே போட்டிருந்தாங்க. அவர் நின்ற இடத்துல இருந்து கால்ஃப் ஆடுற மாதிரி அடி அடின்னு அடிச்சார்ல. ஸோ இந்த மாதிரி காலில் ப்ராப்ளம் இருக்கும்போது அவங்கள மெதுவா போட்டு ஸ்ட்ரெச் பண்ண வைக்கணும் காலை ஃப்ரண்ட்ல. டெஸ்பரேட்டா பெயின் தாங்காம அவுட் ஆயிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த அதே ஃபேக்டர் எனக்கு ஞாபகம் வந்து இன்னைக்கு பார்க்கும்போது.
சார், இஷான் கிஷானோட சேர்ந்து அனிகேத் வர்மாவும் இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான காம்பினேஷன்ல ரன்ஸை கொடுத்துட்டு இருந்தாரு. Aniket Verma coming down the order ஒரு நம்பர் 4 நம்பர் 5ல வரும்போது ஒரு யூஸ்வல் கான்ட்ரிபியூஷனை மேட்சுக்கு மேட்ச் கொடுத்துட்டே இருக்கிறாரு. And SRH going forward next year போகும்போது அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய அந்த பேட்டிங் லைனப்லையோ பவுலிங்லையோ எங்கே இஷ்யூன்னு பார்த்து அட்ரஸ் பண்ணுறதுக்கு அந்த பவுலிங் தான் மெயின் கான்சன்ட்ரேஷன். நீங்கள் பேட்டிங்கை கவலையே பட வேண்டாம் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த சீசனுடைய எண்டு கிட்ட வரும்போது நம்ம புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். Their batting is really too good இல்லையா?
எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம், நம்ம ரெட்டி வந்து ஃபார்முக்கு வரலன்றதான் வருத்தமா இருக்கு. செம பிளேயர் அவரு. அவர் ஏதோ கொஞ்சம் ஃபீல்டிங்ல கூட அவர் சர்ப்ரைஸ் இன்னைக்கு. பாலை ஓவர் ஷூட் பண்ணிட்டு பாலை தாண்டிலாம் போய் ரெண்டு வாட்டி விட்டார். ஒன்னுத்த தடுத்துட்டார் மைல்ல, இன்னொன்னு ஃபோர் விட்டார். ஆனா அந்த கேட்ச் ஃபர்ஸ்ட் வந்த கேட்ச் எதுக்கு ஃப்ரண்ட்ல வந்து நின்னாரு தெரியல. Was it an instruction from the போலரா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பவுண்டரியில நின்னுந்தாருன்னா கையை ரேஸ் பண்ணி அந்த கேட்சை பிடிச்சிக்கலாம். Phil Salt கேட்சும் கோலி கேட்ச் கரெக்டா ஞாபகம் இல்லை. ஆனா அவர் முன்னாடி வந்ததுனால அவர் தாண்டின்னு போயிடுச்சு. அவர் கையை ரீச்சுக்கும் பின்னாடி போயிடுச்சு அந்த பால். I think கோலி இது நினைக்கிறேன் அந்த பால்.
சார், நீங்களே இதுக்கு இன்னொரு ஒரு விஷயம் வேற ஒரு பிளேயரை பற்றி பேசும்போது சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். நான் கேட்ட கேள்விக்கு அன்னைக்கு I don't remember எந்த பிளேயர்னு, இந்த மாதிரி ஏன் எப்படி அவர் நல்லா விளாட மாட்டேங்கிறாருன்னு கேட்கும்போது அந்த பிளேயரை பற்றி சொன்னீங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த அந்த ஃப்ளோலையே அப்படியே இருக்கணும், அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ்லேயே இருந்து அவங்க விளையாடிட்டே இருந்தாங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு நிதிஷ்குமார் ரெட்டிக்கும் அதே பிரச்சனைன்னு நினைக்கிறேன். Because போன வருஷம் he was in the flow. அவர் தான், அதாவது இந்த டீமில் யார்ப்பா அப்படின்னா நிதிஷ்குமார் ரெட்டி அப்படின்னு அந்த ஃபேஸ் ஆஃப் the டீமில் அந்த ஒரு 2-3 பேர்னா அதில் ஒருத்தராக இருந்தார். பட் இப்போ வந்து இவங்களோட டாப் ஆர்டர் நல்லா கிளிக் ஆகுது. அதை விட்டா வந்து Ishan Kishan ஒருத்தர் உள்ள வந்துட்டார். So the importance of you in the team is less அப்படிங்கும்போது அந்த இது குறையுது இல்லை
ஆமா, கரெக்ட். ஏன்னா கிளாசன் வந்து பின்னாடி வருவார்ல, இப்ப கிளாசன் ஃப்ரண்ட்ல வர ஆரம்பிச்சாரு. அதனால நிதிஷ்குமார் ரெட்டிக்கு, I mean, he's such a team man, is a wonderful person. அவருக்கு இதெல்லாம் பாதர் பண்ணாது. சரியா பேட்ல படல, அவ்வளவுதான விஷயம். ஏன்னா எக்ஸ்ட்ராடனரி ஃபீல்டர் அவர் விடுறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. டாப் கிளாஸ் ஃபீல்டர். அவர் ஃபார்முக்கு வந்தா நல்லா இருக்கும் அவங்களுக்கு. அவர் மேக்ஸிமம் அடிச்சிருந்தார் போன சீசன் ரன்ஸ். இந்த வாட்டி கரெக்ட் நீங்க சொல்ற மாதிரி டவுன் மாத்தின உடனே சரியா சூட் ஆகுது. ஏன்னா முதல் 7 8 பால்ல 7 ரன்னு, 15 பால்ல 14 ரன்னு, அந்த மாதிரிலாம் நிதிஷ் ஆடுற டைப்பே கிடையாது. ஸோ பட் அது நான் பாக்குறேன் இப்போ ஆஃப் லைட் அப்படி ஆடுறது கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு strike rate.
sir? Coming to the chase, நம்ம Virat Kohli and Phil Salt இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா மேட்சே முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கும் இருக்கும். எப்படி முன்னாடி வந்து அது Virat Kohli கெயிலாக இருந்தாலும் சரி, Virat Kohli ஏபிடியாக இருந்தாலும் சரி, ரீசெண்டாக வந்துட்டு Virat Kohli ஃபாஃப் வரைக்கும் அதே மாதிரி இருந்துச்சு. இப்போ அது கண்டினியூ ஆகுது Virat Kohli சால்ட் அப்படின்னு சொல்லி. They are going to the playoffs, ஒரு குவாலிஃபைடு டீம் தான். பட் பிளே ஆஃப்ஸில் எப்போவுமே RCBக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்குது. இன்னும் அவங்களுக்கு வந்துட்டு இந்த பிளே ஆஃப்ஸில் என்ன விஷயங்களை இந்த வருஷம் அட்லீஸ்ட் கான்சென்ட்ரேட் பண்ணால் இந்த மேட்ச்ல எப்படி வந்து ஒரு லாஸ்ட் 5 ஓவர்ஸ் ஒரு சொதப்பல் பண்ணாங்களோ அதை பண்ணாமல் இந்த முறை 2025 பிளே ஆஃப்ஸில் RCB can perform very well அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அவங்க பேட்டிங் இந்த தடவை தான் நான் இப்படி ஒரு ஃபெயில் ஆகி பாக்குறேன். கிரம்பிள் ஆகி நான் ஜிடிக்கு சொல்ற மாதிரி பண்ணிட்டாங்க அவங்க. ஜிடி எப்படி தட தட தடன்னு விழுந்தது விக்கெட்ஸ், அந்த மாதிரி இந்த வாட்டி கிரம்பிள் ஆயிட்டாங்க. That is batting. But அது ரேர், அது எல்லா டீமுக்குமே ஆகும். அதை நம்ம ஒன்றும் பெருசா சொல்ல முடியாது. ரெண்டு பேர் தீபாவளி, ஹாப்பி தீபாவளியில ஆரம்பிச்ச ரெண்டு பேரும் அடுத்தடுத்து போன உடனே ரொம்ப ஷாக் ஆகுது.
பட்டிதார் வேற இப்ப வந்து இம்பாக்ட் பிளேயரெல்லாம் உள்ள உட்காந்துருக்காருல்ல, ஸோ அவருக்கும் ஃப்ரீ ஃப்ளோ வரல. அதனால எல்லாருக்குமே இவருக்கு ஹாம்ஸ்ட்ரிங் ப்ராப்ளம். ஷெப்பார்ட் வந்து ஒரு பியூட்டிஃபுல் டிசப்டிவ் ஸ்லோ ரன்ல ஒரு முதல் பால்லேயே அவுட்டு. ஸோ எல்லாமே அவங்களுக்கு வந்து பேடா அமைஞ்சிச்சு இந்த வாட்டி. பட் அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க பேட்டிங்ல ப்ராப்ளமே கிடையாது. நான் அதெல்லாம் ரொம்ப பழைய RCB நான் சொல்றது. அந்த 17 ஓவர் வரைக்கும் அவங்க இன்னும் மாதிரி இருக்கும். கடைசி 3 ஓவர் பார்த்தா Virat Kohli யோட புருவம் மேல போயிட்டே இருக்கும். ஐயோ இப்படி ரன் கொடுக்குறாங்களேன்ட்டு. அது அப்போ இப்ப அதெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. அவங்க எங்கேருந்தோ வந்துட்டாங்க டாப்ல. பட் இன்னும் ஒண்ணு போலிங்ல அவங்க பண்ண வேண்டியது, தயாலாம் கூட ஒரு 2 பால் சென்சிபிளா க்ளோசர். இப்ப இன்னைக்கு ஈஷான் போடுற மாதிரி. What I mean is that slow run which goes towards the body and then dips. Good லெங்க்ல போடுறது கிடையாது. குட் லெங்க்லாம் சுத்தி கூட மாட்டிடும். அது போடுறதால டிக் பண்ணி டிக் பண்ணி தப்பா சொன்னேன்ல. ஸோ தயால் மாதிரி போலர்லாம் அப்படி போடணுமே தவிர திடீர்னு ஒரு நல்ல ஓவர் போட்டு அடுத்த ஒரு கச்சா முச்சான் பேடா போடுறது, 4 6 கொடுக்குற மாதிரி ஷார்ட் பால் எல்லாம் போட்டு அதை வந்து அவங்க அவாய்ட் பண்ணணும். அந்த டைப் ஆஃப் போலிங் அவங்க அவாய்ட் பண்ணணும். எல்லாமே close to the crease. Bhuvneshwar Kumar is brilliant bowler. அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த மாதிரி க்ளோஸ் யார்கர் லெங்த் போடுறது அவங்க இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இது நல்லா தான் ஆடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மேட்ச் வச்சு நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஸ்மூத் சைலிங்கா தான் இருந்தது. இந்த தடவை கொஞ்சம் ஒரு ஜோல்ட் ஏன்னா வந்து இதுதான் இந்த நமக்கு சான்ஸே இல்லைன்றத சொன்னேன். இன்டர்வியூல வேலை கிடைச்சானே கிடைக்காட்டானு போற டைப்ல வர டீம்ஸ் எல்லாமே டேஞ்சர். அதனால அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும். இவங்க வந்து இவங்க நம்ம எப்படியுமே வந்துட்டோமே அப்படின்ற ஆங்கிள் ஆடவே முடியாது. கண்ணாப்பனா டிமாரலைஸ் பண்ணி விட்டுருவாங்க இந்த லோலி பிளேயர்ஸ் டீம்ஸ்.
நான் ஏன் அதை கேட்டேன்னா சார், RCB வந்து இதுக்கு முன்னாடி பிளே ஆஃப்ஸில் வந்துட்டு அந்த ஒரு எலிமினேட்டர் மேட்சாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே வந்துட்டு அங்கேருந்து அப்படியே திரும்ப போயிடுவாங்க. இந்த தடவை அவங்க கப் அடிக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க, அதனால் அப்படி கேட்டிருந்தேன். And coming to Mayank Agarwal's addition in the squad, இப்போ பிளேயிங் லெவனில் டிரெக்டாக அவர் உள்ளே வந்துட்டார். இந்த கேப்புக்கு அப்புறமா உள்ளே வந்த ஒரு பிளேயர் டக்குன்னு பிளேயிங் லெவனில் இப்போ ஒரு இடம் கிடச்சிருச்சு. ஆனால் அவருடைய அந்த இடம் யாரை ஃபில் பண்ணுறாரு அப்படின்னா தேவ்தத் படிக்கல். இந்த வருஷம் சூப்பராக விளையாடிட்டு இருந்தார். அவருடைய அந்த அன்ஃபார்ச்சுனேட் திங் ஃபார் RCB விளையாட முடியாமல் போய் இப்போ வந்திருக்கிற அந்த மயங்க் அகர்வால் நல்ல ஒரு ஓப்பனர். எப்போவுமே ஓப்பனிங்கில் சூப்பராக விளையாடக்கூடியவர் அவர். ஐபிஎல்லே நம்ம நிறைய பார்த்துக்கிறோம், பஞ்சாப் கிங்ஸ்க்கு விளையாடினப்பே ஆகட்டும் இல்லை எப்போவுமே அவர் இந்த ஒன் டவுன் பொசிஷனுக்கு இப்போ இந்த சுச்சுவேஷனில் இன்னொரு ஒரு பிளே ஆஃப்ஸ்க்கு வரப்போகிற நேரத்தில் கரெக்டாக செட் ஆகாத மாதிரி எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்தடுத்த மேட்ச்ல பிடிச்சிடுவாரா மயங்க் அகர்வால் ஒன் டவுன்?
பட்டிதார்லாம் சாவேஜ் ஃபார்ம்ல இருக்காரு. அவர் தான் வந்துட்டு அவருக்கு முன்னாடி எப்படி இவர் வருவார் எனக்கு புரியல. It's hot chase boss. 230 chase. நேத்தி மேட்ச் மாதிரி 230 பிளஸ் சேஸ்ன்றுச்சு. நீங்க பெஸ்ட் பிளேயர் கண்டினியூ பண்ணுவானாமா அவங்க செட் பண்ண ட்ரெண்ட். மயங்க் அகர்வால் என்ன பண்ணிருக்காருன்னு நீங்க போய் நம்பர் 3 அப்படிங்க.
சார், அவருக்கு ஆக்சுவலாக படிக்கலுக்கு வந்து இன்ஜுரின்னு சொல்லி அவர் இந்த சீசன்லேருந்து நிறுத்திட்டு அவருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக மயங்க் அகர்வால் உள்ள வந்திருக்காரு.
That's okay, that's okay. Coming into the 11 is fine. Oh yeah, அவர் பேட்டே பிடிக்க தெரியாதவங்க கூட 11ல வரட்டும், அதை பத்தி சொல்லல. இன்னைக்கு ஹாட் சேஸ் ரெண்டு ஹிட்டர்ஸ் இருக்குச்சு, ஒரு ஹிட்டர் போயிட்டா இருந்துருச்சு. பட்டிதார் தானே வரணும் அதை கண்டினியூ பண்றதுக்கு அந்த ஆன்ஸ்லாட்ன்ற அந்த இடத்துல போய் நீங்க மயங்க் அகர்வால் போய் முன்னாடி எப்படி வச்சீங்க? அது கூட அப்ப அப்படி என்பதுதான் ரொமாரியோ ஷெப்பர்ட் அனுப்பணும், அதே இதுல கண்டினியூ பண்ணும், இன்னும் அப் பண்ணும் ரன் ரேட்னா. ஏன்னா பின்னாடி டேவிட் ஷெப்பர்ட் ரெண்டு பேர் தேவை கிடையாது. அந்த மேசிவ் ஹிட்டர்ஸ்ல யாராவது ஒருத்தர் ஃப்ரண்ட்ல வச்சுக்கலான்ற அதை கண்டினியூ பண்றதுக்கு இப்ப 11 12 கொண்டு வைக்கிறாங்க, 14 15 எடுத்துன்னு போயிருப்பார் ஷெப்பர்டு கொடுத்துருந்தீங்கன்னா. அது I thought that was wrong move.
And Romario Shepherd வந்தார், ரைட், அதுவாது பரவாயில்ல சார். நம்ம டிம் டேவிடை கொஞ்ச நாள் கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு திரும்பவும் அவர் நம்பர் 8க்கு போய் விளையாடிட்டு இருக்கும்போது இப்போ அவருக்கு இன்னைக்கு இன்ஜுரி ஆச்சு அப்படின்னா ஒன் அவர் பேட்டிங்கே பண்ணாமல் இருந்தால் ரைட்டு. இந்த நம்பர் 8க்கோ இல்லை நம்பர் 5க்கோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருந்திருக்காது. ஸோ இப்படி ஒரு ஹை சேஸ் இவ்வளோ ரன்ஸ் இருக்குதுங்கும்போது கண்டிப்பாக Tim David முன்னாடி வந்திருக்கணும். அவருக்கு முன்னாடி Jitesh Sharma வராரு, குருணால் பாண்டியா வராரு, எல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறமா Tim David நம்பர் 8ல் வராதுங்கிறது கொஞ்சம் ரியலி அன்அக்செப்டபுளாக இருந்துச்சு.
ஆமா, குணால் பாண்டியா வேற பந்து அடின்னு சொன்னா ஸ்டம்ப் அடிச்சிட்டாரு அவரு. இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஹிட் அவுட் ஒன்று நான் பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்புறம் எல்லாருமே என்னமோ இந்த பேட்டிங் அவுட் ஆயிட்டு அந்த வன்னியடை மூர்த்தி ஃபேன் மாதிரி பண்ணிட்டு போறாங்க எல்லாரும். இதெல்லாம் கம்பல்சரி போல இருக்கு. அவுட் ஆனோடனே அந்த பேட்டுடைய எட்ஜி அப்படியே பாக்குறது புர்ன்றது என்ன புரியல.
சார் அந்த லாஸ்ட் 5 ஓவர்ஸில் வந்து சூப்பராக புல் ஆஃப் பண்ணாங்க இவங்க நம்ம எஸ்ஆர்ஹெச். அப்படி இருந்த மேட்சை இப்படி மாற்றினது அப்படின்றது அந்த லாஸ்ட் 5 ஓவர்ஸில் தான். ஜெய்தேவ் உனட்கட் சூப்பராக போட்டார், நம்ம Eshan Malinga செம்மையாக போட்டார். எல்லாருமே யாருக்கெல்லாம் ஓவர் கிடைக்குதோ எல்லாருமே அந்த லாஸ்ட் 5 ஓவர்ஸ் சூப்பராக போட்டாங்க. அண்டு அதில் மெயினாக பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நம்ம இவர் Eshan Malinga, நீங்கள் ஏற்கனவே வீடியோட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தீங்க, சூப்பராக வந்து ஒரு ரன் அவுட் டைரக்ட் ஹிட்டு. அது பத்தாததுக்கு ரொமாரியோ ஷெப்பர்டுக்கு வந்த உடனே அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் வந்து அடிக்க போறேன்டா அப்படிங்கும்போது இப்படி போட்டுட்டா அவர் இருந்த வேகத்துக்கு 100 வேகத்துக்கு.
இஷான் மலிங்காவுடைய ஸ்லோ ரன் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. மீதி பேர் பேக் ஆஃப் the ஆர்ம்ல கொஞ்சம் பேட்டுக்கு முன்னாடி போடுவாங்க. நீங்க ரொம்ப ஏமாறலன்னா வெயிட் பண்ணி அதை ஆன் the rice அடிச்சிடலாம். பட் இது என்ன ப்ராப்ளம், ஃபுல் டாஸ் மாதிரி வந்து திடீர்னு டிப் ஆயிடுது, அந்த ஸ்பீடு ஓடி வந்துட்டு. அப்போ நீங்க டிக் பண்ணி தப்பா அந்த மாதிரி ஷாட்ல தான் அவுட். அவர் அந்த மாதிரி விக்கெட் நல்லா எடுக்கிறார். ஸோ அந்த பர்டிகுலர் டெலிவரி ரொம்ப நல்லா போடுறாரு அவர். அண்ட் our extraordinary lovely run out வர, படிதார் அடிச்ச ரன் அவுட் வர ஃபண்டாஸ்டிக். ஸோ வைட்டல் விக்கெட்ஸை வந்து இஷான் வந்து டெரிஃபிக்கான பிரேக் த்ரூ கொடுத்துட்டு மேட்ச் அப்படியே மாத்தி விட்டார் அவர் தான் ஆக்சுவலா.
எனக்கு இன்னொரு விஷயம், எனக்கு நான் வெயிட் பண்ணியிருந்தது ஒரு கண்கொள்ளா காட்சிக்கு வெயிட் பண்ணியிருந்தேன். எதுக்குன்னா உனட்கட் வரும்போது ஷெப்பர்ட் பேட்டிங் ஆகணும்னு நினைச்சிருந்தேன் நான். ஏன்னா நம்ம கலியில ஒரு அச்சார் பாத்தீங்களா, நான் கூட சொல்லல, கிளப்ல என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன், இந்த ஓவர் 4 சிக்ஸ் இருக்கு பாருன்னு நான் சொன்னேன். என்னை டிசப்பாயிண்டே பண்ணல கலீல் அந்த ஓவர்ல. அது மாதிரி உனட்கட் வந்து ரொம்ப ஃபேமஸ், கடைசியில வந்து வாரி வழங்குறதுக்கு ஷெப்பர்டு கிட்ட மாட்டுவார்னு பார்த்தா ஈஷான் வந்து என்ன டிசப்பாயின்மெண்ட் டெரிஃபிக்கா இருந்துட்டார் அந்த விக்கெட்.
இல்லை, ஜெய்தேவ் உனட்கட்டுக்கு ரன்ஸ் கொடுக்குற மூடு இருந்துச்சுன்னா அது ரொமாரியோ ஷெப்பர்டோ இல்லை வந்துட்டு டேவிட் ஷெப்பர்ட் அம்பையரோ யாரெல்லாம் பார்க்க மாட்டார். யார் பேட்டிங் வந்தாலும் கொடுத்துருவார் அவர். இன்னைக்கு அவர் கொடுக்குற மூட்ல இல்லை. இன்னைக்கு அவர் கொடுக்குற மூட்ல இல்லை.
ஹோட்டல் ரூம்ல அதை பார்க்கும்போது டிவியில துஷார் தேஷ்பாண்டே நகத்தெல்லாம் கட்சி இருப்பாரு, நமக்கு போட்டியா ஒருத்தர் வந்துட்டாருன்ட்டு.
ரைட் சார், வீடியோவோட நிறைவுக்கு வந்து விட்டோம். ஸோ நாளைக்கு வீடியோ பார்க்க போறதுக்கு முன்னாடி என்ன விஷயங்களோட இன்னைக்கு
என்ன விஷயம் இன்னைக்கு வந்து ரொம்ப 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 பிடிச்ச விஷயம் வந்து என்னன்னா, அந்த ஹர்ஷா போக்லே, ரவி சாஸ்திரி, கவாஸ்கர் கமெண்ட்ரி சொன்னாங்களே, அவங்களுடைய மாடுலேஷன்லாம் நான் பார்த்தேன். அவங்க பார்த்துட்டு இருக்கிற மேட்ச்ல மும்பைக்கு த்ரெட்டா ஏதாவது ஒரு டீம் இருந்து வச்சுக்கோங்களேன், அந்த எதிர் டீம் பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க. அது இன்னைக்கு கொஞ்சம் பயங்கரமா வாசிச்சாங்க எஸ்ஆர்ஹெச்க்கு. ஏன்னா RCB வந்து க்ளோஸா பிரீதிங் டவுன் there neck இல்ல. ஸோ அது மாதிரி இப்ப நாளைக்கு கூட நீங்க எதிர்பார்க்கலாம், நாளைக்கு மேட்ச்ல அவங்களுக்கு எந்த டீம் த்ரெட்டோ அந்த டாப் 4ல அந்த டீமை கொஞ்சம் இறக்கினே இருப்பாங்க. பால் மேல போன உடனே I think out நினைக்கிறேன் அப்படின்னு அது சிக்ஸ் போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒண்ணு. அதுக்கப்புறம் இதுல இன்னொரு ட்ரெண்ட் ஒண்ணு போயிருக்கு. நம்ம Abhishek Sharma இருக்காரு, அவர் என்ன அடிச்சாலும் thank you UV பாஜி அப்படின்றாரு. யார்? யுவராஜ் சிங் thank பண்ணிக்கினே இருக்காரு. இன்னைக்கு கூட அவுட் ஆனது ஒரு 35 அவுட் ஆனா கூட thank you UV பாஜி, I got out 35, you advise me to get out 35 அப்படின்னு சொல்லுவார் போல இருக்குது. அதுக்கப்புறம் அவர் என்ன ஆடுறாருன்னா, இப்போ இந்த ரைட்டிங் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு இந்த டோர்னமெண்ட்ல. இந்த டாடா ஐபிஎல் ரைட்டிங் எப்படின்னா, அவரு Abhishek Sharma பயங்கர அடி அடிச்ச உடனே டக்குன்னு ஆல்ரெடி எழுதி வச்ச ஒரு பேப்பர் எடுத்து காட்டுறாரு, this one is for the orange army எழுதினது. திக்வேஷ் எழுதுறாரு, கீழே ஃபீல்டுலயே எழுதுறாரு. அவர் ஆடலன்னா அவருக்கு ஒருத்தர் ஃபோர்ஜரி பண்றாரு. நம்ம அவர் என்ன சிங் ஒருத்தர் போட்டாரு இன்னைக்கு, ஆகாஷ் சிங்கா, அவருடைய கையெழுத்தை ஃபோர்ஜரி பண்றாரு. இது ஒரு ரைட் சாய்ஸ் அது எழுதினே இருக்காங்களா.
எழுதுறத பார்த்து என்னதான் எழுதுறாங்கன்னு பின்னாடி உட்காந்து ராகுல் டிராவிட், ரிக்கி பாண்டிங் அவங்க வேற ஒரு எழுதி எழுதுறாங்க, அவங்க வேற ஒரு எழுதி எழுதுறாங்க.
ராகுல் டிராவிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேருடைய பயோபிக் அவர் எழுதி முடிச்சிட்டாரு நினைக்கிறேன். ஃபுல்லா எப்ப பார்த்தாலும் எழுதிட்டு இருக்காரு. ஐயோ, ரைட் மேன் அவர் தான். Writing continuously is writing.
Right, okay sir, super. நாளைக்கு மேட்ச் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நான் விடைபெறேன். Thank you so much for joining sir. See you tomorrow. Thank you so much for joining sir.
Super again with more cricket and more fun and more excitement.
See you tomorrow.
நாளைக்கு சந்திக்க போறோம் our favourite RRR. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன், இன்னைக்கு ரிவ்யூ பண்ண முடியுமான்னு எனக்கு கான்பிடன்ஸ் போயிடுச்சு. ஏன்னா 13 13.5 தடவையோ கரண்ட் பவர் போச்சு, பவர் பிளே இங்க செம்ம பவர் பிளே. டக்குன்னு டிவி ஆஃப் பண்ணிட்டு மொபைல்ல பார்ப்பேன். மொபைல்ல டக்குன்னு சிக்னல் எல்லாம் வெளில போய் டிரான்ஸ்ஃபார்மர் கிட்ட ஏறி அதுல ஏறி பார்ப்பேன் கொஞ்ச நேரம். அது இன்னும் வேற லக்னோ போல மீதி எல்லாம் பண்ணின்னு என்ன ஆன் the toss வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட இவங்க விக்கெட் போயிட்டு போயிட்டு வந்திருந்தது இல்ல RCB. அதை விட ஃபாஸ்டா நான் வெளியிலேயே உள்ளே ஓடி ஓடி எப்படியாவது நீங்க ரிவ்யூ பண்ணணும்னு பார்த்தேன். நல்ல வேளை தோ இப்ப முடிக்கிற வரைக்கும் பவர் இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப நன்றி. ரிவ்யூ முடிச்சிட்டேன். அவங்களுக்கு லேட் ஆகாது நம்ம வியூவர்ஸ்.
எனக்கு தெரிஞ்சு வந்து இது ஆஷிஷ் நெஹ்ராவோட வேலைன்னு நினைக்கிறேன். என்னையவா நடக்கிறேன் நடக்கிறேன்னு வம்புழுக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு அவர் தான் உங்களுக்கு நல்லா நடக்க விட்டார். நீங்க அவரை மாதிரி ஆயிட்டீங்க. நீங்க ஃபுல்லா ஓடிட்டே இருந்திருக்கீங்க, ஓட்டமே இல்லை.
கரெக்ட். யாரோ சொன்னாங்க நேற்று இபி ஆள் கிட்ட போய் என்ன ஒயர் நீ எடுக்கிற, இந்த ஒயரை கரெக்டா போடுங்க, அப்பதான் இது பாஸ்கி வீட்டுல ஆஃப் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அவர் தான். Right sir, see you tomorrow.
Let's meet again tomorrow. Thank you.